திருநெல்வேலி மாவட்டம் பணக்குடி அருகே நடந்த இளவட்டக்கல் போட்டியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஆண்களுக்கு நிகராக உரலை தூக்கி பெண்களும் வீரத்தை நிலைநாட்டினர். பணக்குடி அடுத்த வடலிவிளை கிராமத்தில் பொங்கல் பண்டிகையொட்டி இளவட்டக்கல் தூக்கும் போட்டி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற ஏராளமான இளைஞர்கள் 70 கிலோ, 97 கிலோ, 114 கிலோ எடை கொண்ட இளவட்ட கற்களை தூக்கி அசத்தினர்.
கையடிச்சிருப்பீங்க. நம்முடைய வீர விளையாட்டு ஒரு கையில் தூக்கி உன் கையில நிப்பாட்டின பிறகு ஒரு கையை வெளியே எடுத்துரு.
இதில் 114 கிலோ எடை கொண்ட இளவட்ட கல்லை அதிக முறை தூக்கிய தங்கராஜ் முதல் பரிசை வென்றார். இப்போட்டியில் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் கலந்து கொண்டனர். 45 கிலோ எடை கொண்ட உரலை தூக்கி பார்வையாளர்களின் பாராட்டை பெற்றனர். இதில் மகாலட்சுமி என்ற பெண் 17 முறை உரலை தூக்கி முதல் பரிசை பெற்றார்.
வருஷத்துக்கு ஒருக்கா பொங்கல் விளையாட்டு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா வித்தியாசமாக இருக்கணும் அப்படின்னு ஆண்கள் கல் தூக்கணுன்னே பொம்பளை ஆட்களும் விளையாடுறதுக்கு ரொம்ப ஆர்வத்தோட வருஷத்துக்கு ஒருக்கா ஆர்வங்கள் கூடையாக இருக்கணும். அதான் எனக்கு ரொம்ப ஆசை. சரி, ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா ரொம்ப முன்னேற்றமாக இருக்கணும் விளையாட்டில் அப்படின்னு எனக்கு ஒரு ஆர்வம்.
இளவட்டக்கல் உரல் தூக்கும் போட்டி, ஆண்களுக்கான இளவட்டக்கல், பெண்களுக்கான உரல் தூக்கும் போட்டி. ஆண்கள் வீரத்தை நிலையாக நிறுத்திய போது பெண்கள் நாங்களும் சளைத்தவர்களா என்று உரலை தூக்கி போட்டு வீரத்தை நிறுத்தினார்கள்.
போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு ராதாபுரம் சட்டமன்ற உறுப்பினர் இன்பத்துரை பரிசுகள் வழங்கி பாராட்டினார். வள்ளியூர் மற்றும் பணக்குடி சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு போட்டியில் பங்கேற்றவர்களை உற்சாகப்படுத்தினர்.